பிரம்மம் ஏகஹ விஸ்வம் நாஸ்தி ஓம் நிராகாராய நமஹ ஜோதிர்காராய நமஹ. என்ன பொருள்? பிரம்மா என்றால் யார்? அண்ட சராசரங்களை படைத்த ஒரு இறைவன். ஏகஹானா ஒருவன், சமஸ்கிருத வார்த்தையில் பிரம்மம் ஏகஹா கடவுள் ஒருவன், விஸ்வம் நாஸ்தி வேறில்லை, கடவுள் ஒருவன் வேறில்லை. ஓம் நிராகாராய நமஹ, அவனுக்கு வடிவிலக்கணம் தரக்கூடாது. உலகத்தில் எந்த மூலையிலையாவது பிரம்மாவுக்கு கோவில் இருந்தால் வேதம் பொய்யாயிரும், ரிக்வேதம் பொய்யாயிரும். ரிக்வேதம் உண்மையா இருந்தா உலகத்தில் எந்த இடத்துலையும் பிரம்மாவுக்கு கோயில் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை பிரம்மாவுக்கு உருவ வழிபாடு இருக்குன்னு சொன்னால் எல்லா பள்ளிவாசலையும் நாங்க உருவ வழிபாடு வச்சுட்டு வாங்க வணங்கலாம் வாங்க வணங்கலாம்னு கூப்பிட்டு இருப்போம். ஓம் நிராகாராய நமக, அவனுக்கு வடிவிலக்கணம் தரக்கூடாது. ஜோதி என்றால் இறைவன் படைத்த நரகம், நரகத்தில் ஒரு பகுதி, நரகத்தில் ஒரு பகுதி. அந்த நரகத்தில் ஒரு பகுதி எது? நமக்கு கொடுத்த நெருப்பு. அந்த நெருப்பை வணங்கினால் நம்ம எங்க போவோம்? நெருப்பை கடவுளை வணங்க எங்க போவோம்? நரகத்தான் போவோம். ஜோதி வேற, ஜோதிர் வேற. ஜோதிர்னா ஒளிமயமானவன், ஜோதிர்னா ஒரு ஒளிமயமானவன். இப்ப சொல்லுங்க, கரெக்டா இந்த குரான்லயே இருக்கு, இந்து வேதம் குரான்ல இருக்கு. பிரம்மம் ஏகஹா விஸ்வம் நாஸ்தி லா இலாஹ இல்லல்லாஹ். லா என்றால் இல்லை, இலாஹ.